ரணில் விக்ரமசிங்க மற்றும் மஹிந்த ராஜபக்ஷவுடன் நான் இணையவுள்ளதாக வெளியாகும் செய்திகள் உண்மைக்கு புறம்பானவையாகும். ஐக்கிய மக்கள் சக்திக்கு யாருடனும் இணைய வேண்டிய தேவை இல்லை என எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் குருநாகல் மாவட்ட வேட்பாளர்களுடன் நேற்று இடம்பெற்ற சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
අද සමහර ප්‍රවෘත්ති සිරස්තල දානවා ඔක්කොම බොරු. දැන් මමයි අරයයි ආයි අර කණ්ඩායම මේ කණ්ඩායම ඔක්කොම එක්කහු වෙන්න සාකච්ඡා කරනවා. එක්කහු වෙන්න සාකච්ඡා කරනවා නම් අපි සමගි ජන බලවේගයේ ඡන්දෙ ඉල්ලනවා. මේ ඔක්කොම කරන්නේ මොකද? හැමෝටම අපේ ප්‍රතිවාදී හැමෝටම ලොකු බියක් තියෙනවා. ප්‍රථම වතාවට සමගි ජන බලවේගය පළාත් පාලන මැතිවරණයක් තරඟ කරලා.
சஜித், மஹிந்த, ரணில் இணையவுள்ளதாக பல்வேறு பத்திரிகைகளில் செய்திகள் வெளியிடப்பட்டுள்ளன. அது மாத்திரமல்லாது அவ்வாறு செய்தி வெளியிட்டு தொலைக்காட்சி அலைவரிசைகளில் காலையில் பத்திரிகை முக்கிய செய்தி வாசிப்பு நிகழ்ச்சிகளில் தலைப்புச் செய்திகளாக முன்னிலைப்படுத்தப்படுகின்றன. இது அப்பட்டமான பொய்யாகும். ஐக்கிய மக்கள் சக்திக்கு யாருடனும் சேர வேண்டிய தேவை இல்லை. நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தி பெரும் வெற்றி அடைவதை தடுக்க வங்குரோத்து அரசியல் கட்சிகள் ஒன்றிணைந்து பொய்யான செய்திகளை பரப்பி வருகின்றன. கடந்த அரசாங்கம் செய்ததையே மீண்டும் செய்வது முறைமை மாற்றம் அல்ல. மக்களை ஏமாற்ற ஐக்கிய மக்கள் சக்தி அச்சப்படுகின்றது. பொய்யை நம்ப வைப்பதற்கும் மக்களை அரசியல் ரீதியாக ஏமாற்றுவதற்கும் நாம் பயப்படுகிறோம் என அவர் தெரிவித்தார்.
අපේම දහස් ගණනක් මන්ත්‍රීවරු මුළු රටේම අපි කිසිම දිස්ත්‍රික්කයක් කාටවත් බදු දීලා නැහැ. හැම පළාත් පාලන ආයතනයකටම තරඟ කරලා බිම් මට්ටමේ ලොකුම බලවේගය සමගි ජන බලවේගය බවට පත් වෙනවට බය කොට්ටාසයක් ඉන්නවා.